இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் வந்து ராமருக்கும் தமிழுக்குமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ராமேஸ்வரம் எங்க இருக்கு? ஆந்திரால இருக்கா?
Tamilnadu ல தான் இருக்கு.
இந்த வாலி நோக்கம்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த ராமேஸ்வரம் போறவங்களெல்லாம் அங்க கூட்டு போய் காமிப்பாங்க. அதுக்கப்புறமா வரலாறு, ரைட்டுங்களா? நான் புராணம் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேன், ஏன்னா இவங்க தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ வரலாறுகள் இருக்கும் பொழுது அது மாதிரி நம்ம அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் ஞானி, அதை விட்டேன். அவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி கோயில் கோயிலா கோயில் கோயிலா போய் சுத்திட்டு வரல, அதெல்லாம் வீடியோ எடுத்து நீங்க போடல. இதை பாருங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிறாரு, இதை பாருங்க நெத்தியில வந்து அவர் ஏதோ.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து jambavan arun அவர்கள் இணைந்திருக்கிறார். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை நீங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க சார்ட்ட நிறைய கேள்வி இருக்கு, கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் நாகராஜ், வணக்கம்.
சார் பொங்கல் வாழ்த்துக்களா மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களா?
காணும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
காணும் பொங்கல். இந்த வீடியோ பா காட்டுற இந்த இந்த வீடியோ பாக்குறதுனாலயா?
நாங்க வந்து ரொம்ப அட்வான்ஸா போயிடும் இல்ல, எல்லாரும் காணும் ஒரு வாய்ப்பு. ரொம்ப நாள் கழிச்சு நடுவில் கொஞ்சம் லீவ் விட்டோம் இல்லையா, அதனால காணும் பொங்கல்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா பாருங்க, அவர் சேனலுக்கு லீவ் விட்டு நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறேன் என் தலைவன். அதான் என் தலைவன். நீங்க என்ன சார், நான் பேனா வச்சிருக்கேன் சார். நீங்க பேனா, நீங்க பே நம்ம பேனா வச்சிருக்கோம் சார்.
நாங்க என்னைக்குமே இவ்வளவுதான்ப்பா.
இந்த பேனா, யோ இந்த பேனா வந்து அந்த பேனாலாம் கிடையாது, இது நார்மல் பால் பாயிண்ட் பென். நீங்க வேற தப்பா நினைச்சுக்காதீங்க sir. Coming to one serious note, Ramar கோயில்னு ஒரு விஷயம் வந்து பல பல இக்கட்டுகளை தாண்டி, பல சிக்கல்களை தாண்டி, பல சூழ்ச்சிகளை தாண்டி, பிரிட்டிஷ்காரர்களிலேருந்து பல சூழ்ச்சிகளை தாண்டி இன்னைக்கு வந்து Narendra modi அவர்கள் அதை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பிராண பிரதிஷ்டை செய்து வைக்கிறார். எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து அரசியல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அப்ப அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது ஒரு கோயிலா பார்க்கணும். நீண்ட நாள கால போராட்டத்துக்கான வெற்றியா தான் நம்ம பார்க்கணும். இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் வந்து ராமருக்கும் தமிழுக்குமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ராமேஸ்வரம் எங்க இருக்கு? ஆந்திரால இருக்கா?
Tamilnadu ல தான் இருக்கு.
இந்த வாலி நோக்கம்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த ராமேஸ்வரம் போறவங்களெல்லாம் அங்க கூட்டு போய் காமிப்பாங்க. அதுக்கப்புறமா வேதாரண்யம், கோடியக்கரை, இங்கெல்லாம் வந்து ராமாயணத்தோட தொடர்புடைய ஏராளமான நிகழ்வுகள், வரலாறு, ரைட்டுங்களா? நான் புராணம் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேன், ஏன்னா இவங்க தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ வரலாறுகள் இருக்கும் பொழுது ராமருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா ஜாலியா சிரிச்சுட்டு போக வேண்டியதுதான். இதை வந்து சீரியஸாலாம் எடுத்துக்க கூடாது. ஆனா ஒரு விஷயம் கவனிக்கணும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ராமருக்கு இங்க ஒரு சிலர் காட்டக்கூடிய அந்த அளவுக்கு மீறிய எதிர்ப்பு அப்படின்றது கிருஷ்ணருக்கு இல்லை. கிருஷ்ணரும் வந்து தமிழகத்துல பிறந்தவர் கிடையாது. ஆனா கிருஷ்ணருக்கு இல்லாத எதிர்ப்பு ராமருக்கு இங்கு ஒரு சிலரால் இவ்வளவு அதீதமாக காட்டப்படுவதற்கு என்ன காரணம்னு நீங்க அதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஜாதிய கண்ணோட்டம்.
ஜாதிய கண்ணோட்டம்லாம் கிடையாது. Very simple. ராமரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஆதர்ச புருஷன், ஒரு ஐடியல், நம்முடைய நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு வடிவம் அப்படின்னு நினைக்கிறோம். அண்ட் ராமர் வந்து ஒரு மகனாக, அண்ணனாக, கணவனாக, ஒரு ராஜாவாக, ஒரு வீரனாக எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இலக்கணம் வகுத்துட்டு போனார். உடனே வந்து கிருஷ்ணர் தர்மத்தை கடைபிடிக்கலையா அப்படின்லாம் கேட்காதீங்க. அது ஒரு சில சினிமாக்களும் இதெல்லாம் சேர்ந்து கிருஷ்ணரை ஒரு ட்ரிக்ஸ்டர் மாதிரி போர்ட்ரே பண்றாங்க. அவரும் முழுக்க முழுக்க தர்மத்தை கடைபிடித்தவர் தான். அவர் தான் தர்மம். அதுக்கப்புறம் அவர் வந்து கடைபிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? சோ அதனால இந்த தர்மம், நியாயம், ஒழுங்கு இதெல்லாம் பிடிக்காததுனால ராமரை இவ்வளவு அதிதீவிரமாக எதிர்க்கிறார்களோ அப்படின்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ சமீபத்துல நீங்கெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு பாட்டி அவங்க வந்து அந்த ராமர் கோவிலுக்கான அட்சதையை வாங்கும் போது அந்த ஃபோக் சாங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ராமரை பத்தின ஒரு மிக அருமையான பாடல் ரொம்ப அழகா பாடியிருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு சங்க இலக்கியம் தொட்டு நாட்டுப்புற இலக்கியம் வரைக்கும் ராமரை பத்தின விஷயங்கள் நம்முடைய கலாச்சாரத்தோட தமிழகத்துல பின்னி பிணைந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இதை விட்டு விட்டு அவருக்கு இவருக்கு சம்மந்தம் இல்லைன்னா ரைட். நம்ம அந்த மாண்புமிகு எம்பி அவர்கள் ஒண்ணு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? இங்க ராமர்னா யாருமே தெரியாது.
ஹூஸ் ரோம், ஹூஸ் ரோம் அவங்க தானே? ஹூஸ் ரோம், அதான் ஹூஸ் ரோம், அது கூட ராம் இல்ல, ஹூஸ் ரோம்.
ஆஹ் இல்ல கரூர் எம்பி ஆஹ் அவங்க சொன்னாங்க இது மாதிரி ராமர்னா இங்க யாருக்குமே தெரியாதுங்க, நாங்கெல்லாம் வந்து என்னது குலதெய்வ முன்னோர் வழிபாடு சம்திங் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் சரி, இதெல்லாம் வந்து காமெடியா எடுத்துட்டு போனோமே தவிர சீரியஸா எல்லாம் யோசிச்சு மண்டையை உடச்சிக்க கூடாது. நாங்க அடுத்த கேள்விக்கு போனோம்.
சரி சார், இன்னொரு சீரியஸான கேள்வி. அப்போ காங்கிரஸ் வந்து நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க வந்தாதாங்க ஆச்சரியம். அதாவது நேரு அவர்கள் காலத்திலேருந்தே வந்து அவங்க கடைபிடிக்கின்ற மதச்சார்பின்மை அப்படின்றத வந்து இப்படி சொல்லலாம், ஒரே ஒரு மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது இந்த நாட்டின் மதமாகிய இந்து மத சார்பு இல்லாமல் அவர்கள் நடந்து கொள்கிறார். இது வந்து மதம் அப்படின்றது ஒருத்தருடைய தனிப்பட்ட விஷயம், இதை வந்து அரசியலாக்க கூடாது அப்படி இப்படின்னு என்னவோ கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க அப்ப மத்த மதத்தின் விழாக்கள் எல்லாம் இவங்க நடத்துறது இல்லையா? ஆட்சியில இருக்கும் போதும் சரி, ஆட்சியில இல்லாத போதும் சரி, இவங்க இந்த மாதிரி விழாக்கள் நடத்துவது இல்லையா? இல்ல அதெல்லாம் கலந்துக்கிறது இல்லையா? அப்புறம் இவங்க பேசிட்டு இருக்காங்க, ஏன் இதே வந்து மதம் என்பது தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த டெம்பிள் ரன் ஒரு கேம் இருந்தது தெரியுமா? அது மாதிரி நம்ம அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் ஞானி, அதை விட்டேன், அவர் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி கோயில் கோயிலா கோயில் கோயிலா போய் சுத்திட்டு வரல, அதெல்லாம் வீடியோ எடுத்து நீங்க போடல. இதை பாருங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிறாரு, இதை பாருங்க நெத்தியில வந்து அவர் ஏதோ சந்தனமா வடவை இதை இட்டுக்கிறாரு அப்படின்லாம் வந்து நீங்க வீடியோ எடுத்து காமிக்கல. மதம்ன்றது தனிப்பட்ட விஷயம் தானே, கோயில்ன்றது தனிப்பட்ட விஷயம் தானே, எதுக்கு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி டெம்பிள் ரன் போடுறீங்க? அப்ப தெரியாது அவங்களுக்கு இது தனிப்பட்ட விஷயம். மத்த மதத்தோட விழாக்கள் எல்லாம் நீங்க நடத்தும் போது அது மதம்ன்றது தனிப்பட்ட விஷயம்ன்றது தெரியாதா? கோயில் திறக்கும் போது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமா? இந்த கோயிலை திறக்க கூடாதுன்னு எவ்வளவு ட்ரை பண்ணாங்க, முடியல. ஏங்க நீங்க கூட ஒரு காரியத்தை வந்து ஏதாவது தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க, அந்த சினிமால வர வில்லன் மாதிரி, அது முடியல அப்படின்னும் போது அந்த வில்லன் அந்த விழால கலந்துப்பாரா? அந்த மாதிரிதான் இதை பார்க்க வேண்டியதா இருக்குது. விடுங்க, அவங்க எல்லாம் வரலன்னா இதுக்காக போயிட்டு யாராவது அழுதுட்டு இருப்பாங்களா? சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான்.
சில சங்கராச்சாரியர்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பூரி சங்கராச்சாரியார், சில சங்கராச்சாரியர்கள் வந்து மோடி வந்து இதை பண்ணக்கூடாது, மோடி வந்து அதாவது மோடி அந்த சிலையை தொடக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் அந்த ஜாதிய கண்ணோட்டத்துல பாக்குறாங்க, சில பேர் வந்து அதை வந்து ஆஹ் இல்ல இல்ல அது வந்து இந்த ஆகம விதிப்படி இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது நகராஜ், திடீர்னு என்னவோ தெரியல, நிறைய பேருக்கு வந்து சங்கராச்சாரியார்கள் மேல அவ்வளவு ஒரு மரியாதை. இத்தனை நாளைக்கு அவங்க அந்த மரியாதை எங்க வச்சிருந்தாங்கன்னு தெரியல. இதுல இன்னொரு விஷயம், ஒரு மீடியா குரூப் அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல சங்கராச்சாரி அப்படின்னு போட்டிருந்தாங்க. பார்த்த உடனே இது வழக்கமா விடுதலையில இந்த மாதிரி வார்த்தை வரும், ஒருவேளை இது விடுதலையா அப்படின்னு பார்த்தா அது வேற பத்திரிகை,
சார் அங்கேயே வந்தவங்க தான் சார் இந்த பத்திரிகை நடத்துறாங்க, அது மெம்பர் சார், அது நம்ம எதுவும் பண்ண முடியாது.
இது எனக்கு தெரியாது வந்து. சோ உங்க லட்சணம் இப்படி இருக்குது. இதுல வந்து சங்கராச்சாரியார்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னா அப்போ மத்த நேரத்துல அவங்க சொல்றதெல்லாம் நீங்க அப்படியே ஃபாலோ பண்றீங்களா? திடீர்னு அவங்க மேல அவங்களுக்கு அவ்வளவு பக்தி வந்துச்சு, ஆச்சரியமா இருக்குல்ல இதெல்லாம். சரி, அவங்க வரல, இப்ப ஆகம விதிப்படி அப்படின்னு சொல்றீங்க. அதுல என்ன நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் மீன்ஸ் ஒரு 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 வைத்தறிச்சல் பிடிச்ச வெரி ஃபியூ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னமோ காரணம் சொல்றாங்க. அவர் சொல்றதுதான் எனக்கு வேத வாக்கு அப்படின்னு சில பேர். இத்தனை நாளா அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓ, இந்த காஞ்சியில இருந்தார் பாருங்க மகா பெரியவர்னு சொல்றாங்க, அவர் வந்து பட்டு புடவையெல்லாம் கட்டாதீங்கோ, ஏன்னா அது வந்து பட்டு பூச்சிகளை கொன்று அந்த பட்டு நூலை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் ஃபாலோ பண்றீங்க? கல்யாணத்துல வரதட்சணை வாங்காதீங்க, அப்படி வாங்கினா வந்து இவர் ஆசியுடன் என் பேரை போடாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்றீங்க? இப்ப மட்டும் திடீர்னு வந்து சங்கராச்சாரியார்கள் சொல்லிவிட்டார்கள், அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, இது எப்படி அது எப்படி அப்படின்னு பேசியிருந்தா இதையும் ஒரு காமெடியா தான் பார்க்க வேண்டியதாகுது. வேற ஒண்ணு இல்லைங்க. இப்ப நானே கூட திடீர்னு நாளைக்கு வந்து பாஜகல பாருங்க எனக்கு வந்து ஏ இல்லையா, நீ என்ன ஆஃப்டர் ஆல் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கல்ல, அதனால அது வேணா எனக்கு ஆஹ் என்ன பண்ணுங்க, எனக்கு பினான்ஸ் மினிஸ்டர், ஆமா ஒன்றிய நிதி மந்திரி பதவி கொடுங்க அப்படின்னு நான் கேக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
மாநில தலைவர் ஆயிட்டீங்க சார். மத்திய நிதி
விடுங்க கேக்குறேன்னு வச்சுக்காங்களேன். இப்படி சொன்னாதான் இங்க புரியுது சில பேருக்கு. இத்தனை வருஷமா அது தெரியல, இப்பதான் புதுசா நிறைய விஷயங்கள் தெரியுது. இது கூட ஒரு ஆச்சரியம் தான். சரி நான் கேக்குறேன், அவங்க குடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் மோடியை கழுவி கழுவி தான் ஊத்துவேன், பாஜகவை திட்டின்னு தான் பேசிட்டு இருப்பேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? திட்டுறவங்க அது பாட்டு திட்டினே இருப்பாங்க. என்ன பண்ணணும், அந்த மெய்ப்பொருள்னு ஒண்ணு இருக்குது. என்ன மெய்ப்பொருள்னு கேக்குறீங்களா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. புரிஞ்சுதா?
யார் எழுதப்பட்டு சார் இது?
<laughs> சோ என்ன பண்ணுங்க, ஒருத்தர் திட்டுறார் அப்படின்னு சொன்னா அவர் யாருகிட்ட எப்போ எங்க பதவி கேட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த புடிச்சாலே டக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஓ ஓகே.
இப்போ இதுல பாருங்க, இன்னும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதாவது பாஜக இதுக்கு கிரெடிட் எடுத்துக்கூடாது, பாஜக என்ன பண்ணாங்க, அவரு கேஸ் போட்டார், இவர் ஆர்கியூ பண்ணார், இது பண்ணார் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்ட், இப்பதான் எனக்கும் புரியுது. ஆமாங்க, ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவா வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. அவங்க ஏதோ புள்ளி கூட்டணியில ஏதோ ஒரு கட்சி அப்படின்னு நினைக்கிறேன். ரத யாத்திரை நடத்தினது லாலு பிரசாத் யாதவா இல்ல முலாயம் சிங் யாதவா?
இல்ல, ரத யாத்திரை நடந்தது வந்து சார் எல்கே அத்வானி சார்.
இல்ல, ஒருவேளை இவங்க இப்படி சொன்னாலும் சொல்லுவாங்க, ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சோ இந்த ராமர் கோயிலை பத்தி இவங்க யாரும் எதுவும் பேசினதே கிடையாது. பாஜக தேர்தல் அறிக்கையில சொன்னது கிடையாது, ரத யாத்திரை நடத்தினது கிடையாது. எல்லாம் எதிர்கட்சிகள் தான் பண்ணாங்க பாருங்க. அதனால இவங்க அதை கிரெடிட் எடுக்கிறது நியாயமா? சோ அந்த மாதிரி வைத்தறிச்சல் எல்லாம் சொல்லினே போலாம். கோயில் வரப்போகுது, வந்தாச்சு. அந்த பிரான் பிரதிஷ்டாவா அது நடக்க போகுது இருபத்தி ரெண்டாம் தேதி. சொல்றவங்க சொல்லினே போட்டோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு விசு அவர்கள் படத்துல ஒரு கேரக்டர் ஒண்ணு வரும், அவங்க அண்ணா தான் அது பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது யார் வீட்லயாவது நல்லது நடந்தது அப்படின்னு தெரிஞ்சா உடனே ஏதோ தீர வாசனை அடிக்குது அப்படின்னுவாங்க. அவர் வயிறு எரியும், அப்படியே ஜிப்பாவே கருவும். அந்த மாதிரியான ஆட்கள் விட்டு தள்ளுப்பா. இதுவும் ஒரு காமெடி தான். வா அடுத்த கேள்விக்கு போ.